காளி சொன்ன மாதிரி நீ நடந்துக்கணுமா நடந்துக்கூடாதா?
ம்
என்ன வச்சான்னு கேளு.
என்ன கோரிக்கை வச்சீங்க?
படபடன்னு பேசாயா, வாக்கு வந்திருக்குதே.
கொஞ்சம் தொந்தரவு சீக்கிரமா சொல்லுங்கம்மா.
இந்த உடம்பு சரியாயிடுச்சுன்னா, காக்கா வலி போகிறது சரியாயிடுச்சுன்னா நான் செய்கிறேன்னு சொல்லியிருக்கேங்கம்மா.
வலிப்புக்கு மருந்து கொடுத்தேன், ஒரு கனி கொடுத்த, போன வாரம் தான் வந்தேன்.
ஆமாம்மா, சாப்பிட்டோன்னே நைட்டு உடனே வந்துச்சுங்கம்மா.
சரிங்க.
உனக்கு மட்டும் இல்ல, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சேர்ந்து வந்துருச்சு.
என் தங்கச்சிக்கும் வந்துச்சுங்கம்மா.
சரி.
இவளுக்கு மட்டும் பேசாத, பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு சேர்ந்து வந்துருச்சு அந்த காக்கா
பேசாதீங்க.
சரி.
வலிப்பு. இப்ப ரெண்டாவது முறையா வந்திருக்கிறான்.
ஆமாங்க.
ஆமாங்கம்மா.
இந்த காக்கா வலிப்பு எங்க போனாலும் நல்லாகல,
சரிங்க.
ஆமாங்கம்மா.
எது பண்ணாலும் நல்லாகல,
சரி.
ஆமாங்கம்மா.
வைத்தியம் செஞ்சு நல்லாமாகல, குணப்படுத்தி நல்லாகல,
ஆமாங்கம்மா.
ஆமாங்க.
அப்படியே தொடச்சி நிக்குது, துன்பத்துக்கு ஆளாக்கி நிக்குது. அப்படியே போட்டு இவ புழிஞ்சு எடுத்து நாசம் பண்ணுது.
ஆமாங்கம்மா.
உண்மைதாங்க.
ஆமாங்கம்மா.
வாயில நுர கட்டி எச்சி கட்டி மலர்ந்த பூவாட்டம் ஆழ்ந்த வார்த்தையாட்டம் இருந்தவளை நாசம் செய்து ஒரு நிமிஷம் கூட நிம்மதியா இருக்க முடியல.
ஆமாங்கம்மா. நிம்மதியாக இருக்குங்கம்மா.
இங்க கை கொண்டா அந்த காக்கா வலிப்பு வர வைக்கலாமான்னு பாக்குறேன். இது மனுஷி போனவனா, இல்ல மாண்டு போனவனா, இல்ல செத்து போனவனா, இல்ல வலுப்பந்து நின்னவனா, அது எங்க இருந்தாலும் அது எப்படி இருந்தாலும் இந்த நிமிஷமே ஓடியாருன்னடப்பா.
இந்தாங்க.
இந்த குழந்தையை விட்டுருணும், இந்த குழந்தையை துன்படுத்தக்கூடாது. இந்த காளியோட உத்தரவு, இந்த அமாவாசை நாள் நான் கூப்பிட்டு நான் கேட்கிறேன், இந்த குழந்தையை விட்டுரு, அந்த குழந்தையை விட்டுரு, விட்டுரு. அட காக்கா வலிப்புக்காரா, இந்த குழந்தையை விட்டுருடா. அட காக்கா வலிப்புக்காரா, உனக்கு ரோசம் வரலையா, உனக்கு மீசா துடிக்கலையா, ஏன்னா இந்த குழந்தையை பிடிச்சிக்கிட்டு இப்படி ராவடி பண்ணுற, சாப்பிட விட மாட்டேங்கிற, அட தூங்க விட மாட்டேங்கிற, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை பண்ணுற. இந்த கூட வந்திருக்கவங்க யாரடி அம்மா கூப்பிடுங்க. இந்த குழந்தையோட வந்தவங்களை கூப்பிட்டு வந்துருச்சுடா, சீக்கிரம் வர
கூட வந்தவங்க வாங்க,
இல்ல வாங்க.
சொல்றா.
வாங்க,
வேகமா வாங்க.
வந்துருச்சடப்பா, இந்த காக்கா வலிப்பு போல ஆட்டம் கட்டுவாண்டா, வந்துருச்சுடா, கொஞ்சம் வழி விடுங்கடப்பா.
டக்குன்னு வாங்க.
வழி விடுங்க.
பாத்துக்குங்க, இப்படிதான் ராவில்ல, பகலில்ல, இரவில்ல, மத்தியானம் இல்ல, காலையில இல்ல, இப்படியேதான் வந்து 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 ராவடி பண்ணிக்கிட்டே இருக்கான்.
அவங்க வந்துட்டு போனது அன்னைக்கே பா சின்ன பாப்பாவுக்கும் அந்த மாதிரி வந்துருச்சுங்கம்மா.
ஆமாங்கம்மா.
இந்த பிள்ளைக்கு இருந்தது அப்படியே சின்ன பாப்பாவுக்கு வந்துருச்சுங்கம்மா.
பிள்ளையோட உயிரையே எடுத்து பாதி சாப்பிட்டுருக்கான்.
சரிங்க.
சந்தோஷமா வாழ விடல.
ஆமாங்கம்மா.
ஆமாங்க.
சத்தமா சொல்லு.
கொஞ்சம் சத்தமா சொல்லுங்கம்மா.
ஆமாங்கம்மா.
ஏய், உன் பேர் என்ன?
உன் பேர் சொல்லுங்க.
குழந்தைய விட்டுருணும். உன் பேர் என்ன?
உன் பேர் சொல்லு.
ஆ, உன் பேர் என்ன?
சொல்லு, பேர் என்ன? வாய் திறந்து சொல்லு.
ஏ, வாய் திறக்க முடியலையா?
எட்ரா ஒரு அக்னி போடுறேன், அக்னி கட்டு போடலாம். உன் பேர் என்ன?
தண்ணி த- உன் பேர் சொல்லு.
சொல்லு, சத்தமா சொல்லு, வாய் திறந்து.
ஆ, உன் பேர் என்ன?
பேர் சொல்லு.
வாயை திறந்து பேச மாட்டேங்குது.
சொல்லு, வாய் திறந்து.
ஆ ஆச்சி சொல்லு, வந்துட்டு சொல்லு, பேர் சொல்லு. உன் பேர் என்ன?
உன் பேர் சொல்லுங்க.
நான் அடிக்கலடா, துன்படுத்தலடா, பேர் மட்டும் சொல்றேன்.
பேரை சொல்லு.
நீ போற நாள் வந்துருச்சுடா, பேர் சொல்ற.
பேர் சொல்லு.
பேர் சொல்லு, வாய் திறந்து சொல்லு, அடி வாங்காத சொல்லு.
யாருன்னு சொன்னீங்கன்னா உங்களை ஒன்றும் செய்ய மாட்டாங்க.
ஒன்று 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 இங்கே.
பேர் சொல்றா.
நீங்க வாட்டு கிளம்பிடலாம்.
உன் பேர் சொல்றா.
உன் பேர் சொல்லுமா.
சொல்ல மாட்டாங்க.
ஏன் வாய் திறக்க முடியாதா?
வாய் திறக்க மாட்டாங்க.
ம்ஹும்.
சொன்னா தெரியும்.
எழுதி காமிக்கிறான்னு கொடுங்கடாப்பா, எழுதி காமிக்கிறேன்.
எழுதி காமிக்கிறியா? உன் பேரை எழுதி காமிக்கிறியா? ஆ, பின்ன சொல்லு, வாய் திறந்து.
இது அங்கே இருக்குது பாரு.
பிள்ளைய வாழ விடுறியா, இப்படி கொன்னு போடுறியா? பிள்ளைய வாழ விடுறியா, இப்படி கொன்னு போடுறியா?
இந்த இந்த அது நோட் நோட் புக் கொடு. அது மாதிரி
இந்த எழுது, உன் பேரை எழுது. புடி பேரு.
எழுந்துரு.
இந்த எழுது, உன் பேரை எழுது. ம், எழுது.
நீங்க யாருன்னு சொல்லிருங்க.
பொண்ணு சொல்லுமா, சொல்லு, பேர் சொல்லு.
யாருன்னு சொல்லு. வாய் திறந்து சொல்லு, இல்லைன்னா பேரை எழுது.
என்ன எழுந்துக்க முடியலையா? என்ன ப்ராப்ளம் சொன்னதானே?
இந்தாயா, இந்த மாதிரி எத்தனை வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்குது?
என்ன ஆயிட்டுது?
இருபது இருபத்தி ரெண்டு வருஷம் ஆகுதுங்கம்மா.
இருபத்தி ரெண்டு வருஷமா இருக்குங்களா? வாங்கம்மா.
இருபத்தி ரெண்டு வருஷம்.
ஆஸ்பத்திரி வைத்தியமாக தான்மா, நரம்பு கோளாறுன்னு ஆஸ்பத்திரி மாத்திரையை தான்மா சாப்பிட்டுட்டு இருக்கிறோம்.
மருந்து மாத்திரையாவது சாப்பிட்டு
ஏய், போறேன்னா உன் பேரை சொல்லி விலகிக்கோ, இருக்கிறன்னா அப்படியே படுத்துக்கிட்டு இரு. நான் உன்னை இருக்க சொல்லி விட மாட்டேன்.
பேர் சொல்லு, பேர் சொல்லு, வாய் திறந்து சொல்லு.
என் பேர் பிரியா.
பிரியா.
ஆ, இவ்வளோ அழகா பேசுறியா?
இவ்வளோ நேரம்.
ஆ, இவ்வளோ அழகா பேசுறியா பிரியா என் பேருன்னு சொல்லிட்டா.
பாப்பா பேர் தான் சாமி பிரியா.
ஆ, பாப்பா பேர் பிரியானா?
பாப்பா பேர் தான் பிரியா. ஆமாம்.
போச்சு போச்சு போச்சு
போயிடுச்சு.
அது என்னன்னா நாங்க பாத்துக்கிறோம். ஐயா வந்துவிட்டீங்களா, நாங்க பாத்துக்கிறோம்.
போச்சு.
இன்னொரு குழந்தைங்க
அது தூரம் ஆயிடுச்சுங்கம்மா, வரக்கூடாதுன்னு அம்மா வீட்லயே இருக்கிறாங்கம்மா.
சொல்லி கபாலி சொல்லி கபாலி. உடல்நிலை தொந்தரவு, உடல்நிலை கோளாறு, உடல்நிலை பிரச்சனை. யாருக்குடாப்பா உடல்நிலை தொந்தரவு, யாருக்குடாப்பா கோளாறு?
எனக்கு தான்.
ஆஸ்பத்திரி கொண்டு போய் பாத்தியா? உன் கூட வந்தவங்களை கூப்பிடுப்பா.
பேர் என்ன?
அம்மா, வாங்கம்மா. நீங்க தானே கூட வந்தது?
கத்தி வைக்கணுமடி,
வேண்டாம்மா.
பௌத்துல கத்தி வச்சே தீரணும், கால் எழுதி பட்டே தீரணும் அடி.
நீ காப்பாத்திக்கணுமா.
தீராத மருந்து தீர்க்க முடியாத வைத்திய ஆஸ்பத்திரி வைத்தியம் பண்ணியே தீரணும் அடி. அம்மா, நீ எங்க போனாலும் எது பண்ணாலும் எந்த தெய்வத்தை காலை பிடிச்சாலும் என்ன நீ வாங்கி கொடுத்தாலும் கத்தி வைக்கிறது வச்சேதாண்டியா ஆகணும்.
அம்மா பயமா இருக்குதும்மா, நீயே தீர்த்து கொடுமா, உன்னை நம்பி வந்துக்கிறோம்மா,
இப்போ இங்க வந்தாச்சுங்க. எல்லா டாக்டரும் நீங்களே பண்ணி கொடுங்க.
வயிற்றுல பிரச்சனைடா,
சரிங்கம்மா,
அதை நீ தீர்த்து கொடுமா,
வயிற்றுல கோளாறுடா, உண்மையா பையன் கேளுடா.
சரிங்க.
உண்மையா பையா? நான்
உண்மைதாங்கம்மா.
நீ தீர்த்து கொடுமா.
சொல்ல சத்தமா.
மருத்துவர் என்ன சொன்னாங்கன்னு கேளுப்பா.
என்ன
அம்மா
டாக்டர் என்ன
சொன்னாங்கம்மா
ஆப்ரேஷன்
சொன்னாங்க?
டாக்டர்?
பண்ணணுமா,
ஆப்ரேஷன் பண்ணணும்னு தான் சொல்லுவேன்.
ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொன்னாங்களா?
எங்களுக்கு பயமா இருக்குதும்மா, நீ தான் தீர்த்து கொடுக்கணுமா.
நான் முதல்ல ஒரு ஆப்ரேஷன் பண்ணியிருக்கிறேன் பைபாஸு.
எங்களுக்கு வயிற்றுல ப ரத்த குழாயில் ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லாட்டி
இப்போ வந்து
இது பண்ண
ஸ்ட்ரென்த் கொடுக்கணுங்கிறாங்கம்மா. எனக்கு பயமா இருக்குதும்மா. நீ அம்மா நீ காப்பாற்றி கொடுமா, உன்னை நாடி வந்திருக்கிறேம்மா.
இப்படியே விட்டினா உயிர் போறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நான் உடச்சு பேசட்டுமா? கத்தி பண்ணி கத்தி வை, உயிரை நான் காப்பாத்தி தரேன்.
சொல்லுங்க சார். சரிங்கம்மா, சந்தோஷம்.
சரிம்மா.
Operation ready.
ஆனா நீ பண்ணாம விட்டுட்டா இன்னும் நோய் அதிகமாயிட்டே போ.
சரிம்மா.
சரிங்க.
பேர பிள்ளைங்களை பார்க்கணும், மக வரணும், நல்ல கெட்ட கட்டத்தை செய்யணும்.
சரிம்மா.
போய் தப்பான வழியில மாட்டிக்கிட்ட மகளை கூட்டிட்டு வரணும், மகனுக்கு நல்லது கெட்டது பண்ணணும்.
ஆமாம்மா,
இது நீ இவன் இல்லாம நீ ஒன்னும் பண்ண முடியாது.
பண்ண முடியாதும்மா.
இவன் இல்லாம நீ இவ்வளவு கூட எதுவும் செய்ய முடியாது.
சரிம்மா, மொதல் ஒரு ஹாஸ்பிட்டல் பார்த்தா அந்த ஹாஸ்பிட்டல்லையே போய் பார்த்துக்கலாமாம்மா?
பேர் சொல்லாயா?
அம்மா இப்போ இல்லை, இது கேட்டுக்கலாம்.
சுதா ஹாஸ்பிட்டல். உங்கள் பேர் என்ன? முத்துசாமி.
நீ எங்க மருத்துவம் காமிச்சிட்டு இருக்கிற,
அங்கே தான் சுதா ஹாஸ்பிட்டல்
என்ன ஊர்ல காமிச்சிட்டு இருக்கிறேன்னு கேக்குறேன்.
ஈரோட்லேயுமா?
ஈரோடு.
கோயம்புத்தூர் பக்கம் போய் பாருங்க.
கோயம்புத்தூர் பக்கம். அம்மா ஈரோட்டில் இன்னொரு டாக்டர் காலையில் வேண்டாம்.
வேண்டாம்னு சொல்லிவிட்டேன்.
வேண்டாம்.
சரிம்மா, சரிம்மா, நான் கோயம்புத்தூர் போகிறேம்மா.
கோயம்புத்தூர் போங்கன்னா கோயம்புத்தூர் போங்க. கோயம்புத்தூர் எந்த ஆஸ்பத்திரி வேணாலும் கோயம்புத்தூருக்கு போங்க, காப்பாத்தி கொடுப்பாங்க.
சரிம்மா, சரி, நான் கோயம்புத்தூர் போகிறேம்மா.
கோயம்புத்தூர் போங்க.
சரிம்மா.
உங்க பிரச்சனை உயிருக்கு ஆபத்து எதுவும் இல்ல. கத்தி போட்டு அசாம எடுத்து உன் பிரச்சனையோட உயிருக்கு காவலுக்கு காப்பாத்தி நின்று உன் பிள்ளைக்கு நான் துணையா இருப்பேன்.
சரி சரிம்மா. சரிம்மா.
இது சத்திய வாக்குடாங்க.
சரிம்மா. சரிம்மா.
சரிங்க, போச்சு.
வெடி வெடி தூங்க முடியலைங்கிறாங்கம்மா.
ஆமாயா, விச்சுக்கு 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 விச்சுக்குன்னு வலிக்குது, போடுது, ஒடியாது.
ஆ ஆமாம்மா. அப்புறம் உட்காந்துருக்க முடியல, படுக்க முடியல.
படுத்திருக்க முடியல, தூங்க முடியல.
எனக்கு எப்படியோ ஏதோ ஒன்று பண்ணிக்கலாமா அப்படின்னு இருக்குதுங்கிறாங்க.
சொல்லி கபாலி. போகாத இடமல்ல, தெய்வம் கேட்காத வைத்தியம் அல்ல, கும்பிடாத தாவல்ல.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
எனக்கு ஒரு குழந்தை கிடைக்குமா? பத்து பேர் பத்து விதம் பேசுறாங்க, இவளுக்கு எங்க பிள்ளை பிறக்கும்னு கேட்கிறாங்க.
ஆமாம், அடிக்க வராங்கம்மா. ஆமாம்மா.
இடைஞ்சல் மேல இடைஞ்சல் உருவாக்குறாங்க, என்ன நாசம் படுத்துறாங்க, துரும்பத்துக்கலான்னு கூட முடிவு பண்றாங்க.
கால் அறுத்துருவாங்கிறாங்கம்மா என்னைய.
ஆனா உனக்கு புத்திர பாக்கியம் உண்டடி அம்மா, நீ கவலைப்பட வேணாம். உனக்கு நல்ல வழி காப்பாத்தி நான் துணையாய் இருந்து நான் கட்டி காப்பாத்தி தரேன். என்னுடைய கோபுர கலசம் தீர்த்த ஊத்தமும் என்னுடைய இடத்துல தீர்த்த குடம் எடுத்து இல்லாதவங்களுக்கு எத்தனையோ பேத்துக்கு நான் பிள்ளை வரம் கொடுத்தபடி உனக்கு கட்டாயம் நான் பிள்ளை வரம் கொடுப்படி அம்மா. நீ மனம் கலங்காத, உனக்கு கட்டாயம் பிள்ளை வரம் இருக்குதடி.
சரிம்மா. வீடு தேடி அடிக்க வராங்கம்மா என்னைய.
இன்னும் வரடி வரடின்னு அவமானம் பேசுறாங்க, வரடி வரடின்னு கேவலம் ஏசுறாங்க.
ஆமாம்மா.
நீ எங்கடி பிள்ளை பக்க போறன்னு அசிங்க அசிங்கமா பாக்குறாங்க.
ஆமாம்மா. என்னை சூனிக்காரிங்கிறாங்கம்மா என்னைய.
நீ சுனிக்காரி கிடையாது, தெய்வத்தை நம்புறவ. உனக்கு நான் இருக்கிறேன், கவலைப்படாம இரு.
சரிங்க.
சரிங்கம்மா.